வணக்கம் நேர்களை ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விலைநிலவரத்தை பார்க்கலாம் தின விலை நிலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கொடுமுடிகள் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் எலுமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் காரமுடியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கரும்புந்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஆனைமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது உடுமலப்பேட்டை கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் நைமம் கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் உடுமலைப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பேரவரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் இருக்கிறது பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தொண்டாமுத்தூரில் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் குனத்தூரில் ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேரூரணி பட்சம் அதிகபட்சமாகும் ஈத்தாமொலியில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அவிநாசியில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் இருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான விலை நிலவரத்தை பார்க்கலாம் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் பேராவரணியில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நகமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அடிமட்டை ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் தேங்காய் தொட்டி குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது நீரா பானம் ஒரு லிட்டர் நூறு ரூபாய்க்கும் தேங்காய் புண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் சென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்